ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு அன்பாக்சிங் வீடியோவோட உங்களை பார்க்க வந்திருக்கேங்க. Flipkartல waffle maker வாங்கியிருக்கேங்க. ஃபஸ்ட் டைமாக வாங்கியிருக்கேன். ஸோ எப்படி இருக்கும், எப்படி யூஸ் பண்ண போகிறோம் எதுவுமே தெரியாது. வாங்க பார்க்கலாம். யூஎஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பேன் கேக்கு, வாஃபிலெல்லாம் வேறு லெவலில் சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. பட் அங்கெல்லாம் எனக்கு இதை வாங்கி ட்ரை பண்ணணும்னு தோணலை. இங்கே வந்து தான் திடீர்னு எனக்கு தோணுச்சு, சரி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு வாங்கியாச்சு. கிட்ஸ் இருக்கிற வீட்டில் தான் வாங்கணுமா, நம்மளும் வாங்கி ஹெல்த்தியான ரெசிபிஸை பண்ணி பார்க்கலான்னு வாங்கியாச்சுங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் வாங்கியிருக்கோம். பார்க்க ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. எங்கள் அம்மா கூட சொன்னாங்க, என்னடி இவ்வளோண்டு இருக்குது, இதில் எப்படி வரும்னாங்க. எனக்கே தெரியாதுமா, வாமா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு உடனே வந்து இதை முதல்ல நீட்டாக வந்து ஒரு வெட் டிஷ்யூ வச்சு நல்லா க்ளீனாக வந்து தொடச்சி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ப்ளக்இன் பண்ணியாச்சு. அந்த லைட் ஆன் ஆயிடுச்சுன்னா ப்ரீ ஹீட் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். ஆஃப் ஆகிற வரைக்குமே ப்ரீ ஹீட் ஆகிட்ருக்கும். இதுக்கு இடையில் ஒரு பேட்டர் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேங்க. 2 ஸ்பூன் கோதுமை மாவு, கொஞ்சமாக பனானா ஸ்லைசஸ், கொஞ்சம் வெல்லம், மில்க்கு போட்டு ஒரு பேட்டரை ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போது லைட்டு ஆஃப் ஆயிடுச்சு. அது ஆஃப் ஆயிடுச்சுன்னா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த லைட் ஆன் ஆஃப் ஆகிறது தான் இதோட ஒர்க்கிங் மெத்தடு. சுவிட்சு கிச்செல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இப்போ பட்டரை போட்டு க்ரீஸ் பண்ணிவிட்டு அடுத்ததே வந்து பேட்டரை ஊற்றணும். நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறனால லைட்டாக 2 கரண்டி மட்டும் ஊற்றுனேங்க. எனக்கு அப்படியே தொலை தொலை தொலைன்னு லேசாக வந்துச்சு. என்னடா ஒரு ஸ்டிஃபாக வரலையே அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வாஃபிலெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன் நிறையா, கொஞ்சம் அந்த ஒரு பிடித்தமாக வரலையேன்னு தோணுச்சு. ஒரு வேளை பனானானாலையா இல்லை இன்னும் கொஞ்சம் திக்கான பேட்டராக ரெடி பண்ணியிருக்கணுமோ அப்படின்னு தோணுச்சுங்க. நீங்கள் பண்ணும்போது கரெக்டாக நல்லா திக்காக பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், ரெண்டாவது வாட்டி இருக்கிற பேட்டர் எல்லாத்தையும் மொத்தத்தையும் ஊற்றிட்டேன், இன்னும் கொஞ்சம் திக்காக வரட்டும்னு. பட் டேஸ்ட் வைஸ் ஓகே தாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக தாங்க இருக்குது. ஆனால் பேட்டர் மட்டும் கொஞ்சம் திக்காக நம்ம ஊற்றுனா தான் நமக்கு அந்த பிடித்தம் கிடைக்கும். அடுத்த வாட்டி எல்லாம் ஸ்பைஸியாக ஏதாவது பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.